தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. ஒரு ராஜா, ராணி, இளவரசி இது போல டேர்ம் அப்படின்றது இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு புதுசாக இருக்கும். யூகே ராயல் ஃபேமிலி சார்ந்த அந்த டேர்ம் நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். அப்புறம் சில இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள் சார்ந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஸ்பெயின் சார்ந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுக்கப்புறம் பெருசாக கேள்விப்படுவீங்க. ஒரு Gen Z பிரின்சஸ் இப்போ மகாராணியா அப்பேற்பட்ட பதவியை பெற போறாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த கான்டென்ட்டை நீங்கள் முழுமையாக ட்ராவல் பண்ணி முடிச்ச பிற்பாடு அந்த இளவரசிக்கு எத்தனை பேர் ஃபேனாக மாற போறீங்க தெரிலங்க. ஏன்னா அந்தளவுக்கு வெளிப்புற தோற்றம் மட்டும் இல்லை, அவங்க கற்றுக்கிட்டு இருக்க சில விஷயங்கள், அவங்க பண்ணிட்டு இருக்க சில சேவைகள் அதெல்லாமும் ஒரு படி மேலே இருக்கும். ரைட்டு, சின்ன ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்துடும். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க பேர் இரண்டாம் இசபெல்லா. இவங்க தான் ஸ்பெயினை ஒரு காலத்தில் ஆண்டவங்க. அதாவது எயிட்டீன் தேர்ட்டி த்ரீல ஆரம்பிச்சு எயிட்டீன் சிக்ஸ்டி எயிட் வரைக்கும் ஸ்பெயினை ஆண்ட மகாராணி இவங்க தான். அது மட்டும் இல்லை, ஸ்பெயினை கடைசியாக ஆண்ட மகாராணி அப்படின்ற பெயரும் இவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இவங்களுக்கு பிற்பாடு ஸ்பெயினை மகாராணி ஆட்சி பண்ணலை. கிங் ஒருத்தர் இருப்பார், அவருக்கு மனைவியே யார் இருக்காங்களோ அவங்கள ராணின்னு சொல்லி டேர்ம் பண்ணுவாங்க. ஆனால் மகாராணியை ஆட்சி பண்ண கடைசி மகாராணி ஸ்பெயினை பொறுத்த வரைக்கும் இவங்க தான். இவங்க மகாராணி அந்தஸ்தை பெற்றாங்களே, அப்போ அவங்க வயசு என்ன தெரியுமா? வெறும் மூணு வயசுங்க. மூணு வயசு குழந்தை. அதுக்கப்புறம் தான் இவங்க மேலே நாட்டு மக்கள் நம்பிக்கை வச்சு இவங்க வளர்ந்து அதுக்கப்புறம் நாட்டை ஆட்சி பண்ண விதம் இருக்குல்ல, அதை பார்த்து எல்லாருமே மெய்சிலிர்த்து போனாங்க. ஸோ இவங்க ஸ்பெயினோட இந்த காலகட்டம் இருக்குல்ல, இந்த மாடர்ன் கவர்மெண்ட்டு, இப்போ நம்ம ஸ்பெயின் கவர்மெண்ட்டை இப்படி பார்க்கறதுக்கான விதையை தூவின மொத மனுஷி அந்த நாட்டில் இவங்க தான். இந்த யூனிஃபைடு ஸ்பெயின் இருக்குல்ல, அதை ஆண்ட ஒரே ஒரு மகாராணியும் இவங்க மட்டும்தான். எதுக்கு ப்ரோ இது வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு வரீங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கான லீட் எடுத்து கொடுக்கறதுக்கு தான். வேற எதுவும் இல்லை. ஏதோ ஒரு சின்ன பாப்பா தெரியுறாங்களா, இவங்களுக்கான லீட் எடுத்து கொடுக்கறதான். அதாவது ஸ்பெயினில் இப்போ அடுத்த மகாராணியா இவங்க தான் வராங்க. இருபதே வயசு மக்களை இவங்களுக்கு இருபதே வயசுல மகாராணி. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஸ்பெயினில் மகாராணி அந்தஸ்தை பெற போகிறது இந்த இருபது வயசு பொண்ணு தான். For the first time Gen Z பிரின்சஸை நாம் ஸ்பெயின் பேஸ் பண்ணி பார்க்க போகிறோம். அவங்க பேர் தான் பிரின்சஸ் லியோனா. மன்னர் ஆறாம் பிலிப் இருக்கார்ல, இவருக்கும் லெட்டிசியா அப்படின்ற ராணி அவரோட மனைவிங்க. இவங்க ஒரு ஜேர்னலிஸ்டாக இருந்தவங்க. அதுக்கப்புறம் இவங்களை இவரு திருமணம் பண்ணிட்டாரு. இந்த தம்பதிக்கு பிறந்த மகள் தான் லியோனா. ஓல்டஸ்ட் டாட்டருங்க. இந்த தம்பதியோட மூத்த மகள் இவங்க. ஆக்சுவலாக லியோனாவுக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அவங்க பேர் சோஃபியா, அவங்களோட தங்கச்சிங்க.
Leonor பிறந்தது ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி. எங்க இந்த மேட்ரிட்னு நீங்கள் லாலிகெல்லாம் கேள்விப்பட்ட ஒரு டீமோட பேர், அந்த மேட்ரிட் பகுதியில் பிறந்தவங்க தான் இவங்க. Princess of Asturias princess Leonor இருக்காங்களே, இவங்க அவங்களோட பள்ளி படிப்பை இந்த செகண்டரி எஜுகேஷன்லாம் முடிச்சது பார்த்தீங்கன்னா மேட்ரிட்லேயே படித்து முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் வரைக்கும் யூடபிள்யூசி அட்லாண்டிக் காலேஜ் எங்கே யூகேல இருக்கிறதுங்க, அங்கே மேற்படிப்பை தொடர்றாங்க, அதையும் முடிச்சிடுறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் மே மாதம் வாக்கில் தான் இவங்க பட்டமும் பெறுறாங்க. ஸோ பட்டதாரியாக மாறிட்டாங்களா, நல்லா படித்தவங்க. அதான் இங்கே முக்கியமான விஷயம். இவங்களுக்கு இந்த மிலிட்ரி எஜுகேஷன் இருக்குல்ல, இது சார்ந்த அலாதி பிரியம். அவங்க அப்பா அவங்களோட தாத்தா மாதிரியே இராணுவ சேவை தான் ப்ரியாரிட்டி, அதுக்கப்புறம் தான் நம்மளோட மற்ற இன்ட்ரெஸ்ட்னு அந்த விஷயத்தை தெளிவாக மனசில் வாங்கினவங்க. அவங்க லெகசியாக இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் நாட்டை ஆளணும் அப்படின்னா கட்டாயமாக மிலிட்ரி சர்வீஸை பண்ணியே ஆகணும். கிட்டத்தட்ட யூகே ராயல் ஃபேமிலியில் இருக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே போல் ஒரு லெகசியை இங்கே பார்க்க முடியும். இவங்க மிலிட்ரி சர்வீசஸ் இருக்குல்ல, இது சார்ந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடித்த பிற்பாடு ஒன்று சட்டம், அப்படி இல்லைன்னா சட்டத்துக்கு நிகராக மற்ற டிகிரிஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை படிக்கிறதாவும் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த டிகிரி சார்ந்தும் இவங்க இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறது இங்கே தெரியுது. அதுக்கான யூனிவர்சிட்டி வரைக்கும் அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஆனால் அதெல்லாம் நடக்குமான்னு தெரியல. Because மகாராணியாக மாறின பிற்பாடு இவங்க அந்த விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ண முடியுமான்றது இப்போ டவுட்டு தான். ஏன்னா இப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ஸ்பெயின்லேயே இவங்க தான்ப்பா அடுத்த மகாராணி அப்படின்ற விஷயத்த. ஆக்சுவலாக த்ரீ இயர் பிளானுங்க. யாரும் இந்த லியோனா இருக்காங்களா, பிரின்சஸ் லியோனார், இவங்க சார்ந்த த்ரீ இயர் பிளானு. லியோனார் என்ன பண்ணணும்னா இந்த மூணு வருஷமும் மூன்று படைகள்லையும் சேவை பண்ணியிருக்கணும். ஆர்மிக்கு ஒரு வருஷம், நேவிக்கு ஒரு வருஷம், ஏர்ஃபோர்ஸுக்கு ஒரு வருஷம். இப்படி மூன்று வருஷம் மூன்று படைகளுக்கும் ஒரு ஒரு வருஷன்ற மாதிரி அவங்க சேவை பண்ணி ஆகணும். இதுதான் அந்த த்ரீ இயர் பிளானு. இதில் ஃபர்ஸ்ட் இயரை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆர்மி ட்ரைனிங்கு, இந்த இன்ஃபேண்ட்ரி சொல்லணும்னா காலாட்படை, அதை பேஸ் பண்ணி அதில் இவங்க ஃபுல்லாக ட்ரைனிங் எடுக்கிறது. இதை இவங்க ஜென்ரல் மிலிட்ரி அகாடமி எங்கே இந்த ஜாரகோசான்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்க பேஸில் தான் ஃபுல்லாக ஆரம்பிச்சிட்டாங்க. அது சாமையாக ஃபுல் பிளேஜாக போய் முடிஞ்சிருக்கு. அப்புறம் நேவி ட்ரைனிங், இதை நேவல் மிலிட்ரி ஸ்கூல் இருக்குல்ல, அங்கேயே போயிட்டு ஃபுல்லாக ட்ரைனிங்க்கு உட்படுறாங்க. இங்கே இந்த கப்பல் ஓட்டுவது முதற்கொண்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் கற்றுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, ட்ரைனிங்கில் தி பெஸ்ட்டுன்ற பேரையும் மற்ற வீராங்கனைகள் மாதிரியே இவங்களும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு முழு கப்பலையே ஓட்டுற கேப்பபிலிட்டி அவங்களுக்கு இருக்குங்க. இதில் மூணாவது வருஷம் தான் பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸு. இப்போ கரண்ட்டாக ஓகேவா, இந்த ஏர்ஃபோர்ஸில் விமானத்தை இயக்கிறது சார்ந்து பைலட்டாக ஓகேவா அப்பேற்பட்ட பயிற்சி அவங்க பெற்றிருக்காங்க. ஜென்ரல் ஏர் அகாடமி இருக்குல்ல, அங்கே இவங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக எல்லா பயிற்சியிலும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த குடும்பத்தோட ட்ரெடிஷன் இருக்கு பாருங்க, இராணுவ சேவை, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள்னு. அதுவும் ஒரு பிரிவு சார்ந்து மட்டும் இல்லை, இன்ஃபேண்ட்ரியாக இருக்கட்டும், ஏர்ஃபோர்ஸாக இருக்கட்டும், நேவியாக இருக்கட்டும், மூணுத்துலேயும் சேவை பண்ணணும். இந்த விஷயத்த தாத்தா அப்பா மாதிரி இவங்களும் கரெக்டாக அந்த லெகசியை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ஸ்பெயினில் ராஜ குடும்பம், இந்த அரச வம்சம் அப்படின்னாலே இராணுவ சேவை தான் பேஸு, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயம்.
இந்த பிரின்சஸ் லியானோவுக்கு என்ன வயசுன்னு சொன்னால் இருபது வயசா? ஆனால் இதுக்குள்ளேயே அவங்களுக்கு கிடைச்சிருக்க அவார்ட்ஸ் இருக்குல்ல, டாப் மோஸ்ட் அவார்ட்ஸுங்க ஸ்பெயினை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று உயரிய விருதுகள். மொதல் விருதை பற்றி சொல்லணும்னா Order of the Golden Fleece இந்த விருதாக இருக்கட்டும், ஆர்டர் ஆஃப் சார்ல்ஸ் த்ரீ இந்த விருதாக இருக்கட்டும், மிலிட்ரி ஹானர்ஸ் வேறு இது கூட நிறைய அந்த அளவுக்கு பதக்கங்களை வாரி குவிச்சிருக்காங்க. ப்ரோ, அந்த ராஜ குடும்பத்தில் பிறந்தாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இதெல்லாம் கிடைக்குதான்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா it's up to you மக்களே, நான் அதில் கருத்து சொல்லலை. Grand Cross of Naval Merit and regional அவார்ட்ஸ்னு இத்தனை அவார்ட்ஸையும் வாங்கி குவிச்சிருக்க இவங்களோட வயசு வெறும் இருபது, ஒரு ஜென்சி. ஓகே ரைட்டு. இவங்களுக்கு பல மொழிகள் வேறு தெரியுங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஸ்பானிஷ், அவங்க நாடு பேஸ் பண்ண மொழி, ஓகே ரைட்டு, இதில் பெருசாக ஆச்சரியம் இல்லை. இங்கிலீஷ் இதுலேயும் பெருசாக ஆச்சரியம் இல்லை. கேட்டலன், மேண்டரின் வரைக்கும் கற்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சில மொழிகளையும் அவங்க லிஸ்ட் பண்ணுறாங்க, பட் அது உறுதிப்படுத்தப்படலைன்றனால நான் அந்த லிஸ்ட்டில் அந்த மொழிகளை கொண்டு வரல. இவங்க சார் இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ரூமர் சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் அது இவங்க தான்ன்றது பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நான் தெளிவாக சொல்லிடுறேன், சம்மந்தப்பட்ட அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். ஆமாம், நான் காதலிச்சேன், அவர் நோ சொல்லிட்டார் அப்படின்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். அது இல்லைன்றதுனால தான் நான் செவி வழி தகவலை மட்டும் இதை சொல்கிறேன். என்னாச்சு, பிரபல ஸ்பானிஷ் ஃபுட்பாலர் இது தெரியுறாருல, இவர் தான், பேர் கேவி. இவரை இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சான். யார்? பிரின்சஸ் லியோனாவுக்கு. இவர் கூட தன்னோட வாழ்க்கையை தொடரணும்னு அவங்க விருப்பப்பட்டிருக்காங்களாம். அவங்க விருப்பத்தை இவர்கிட்ட சொல்லியிருக்காங்களாம். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாராம், ஏங்க எனக்கு கால் வந்து நடுவில் இன்ஜுரிலாம் ஆச்சுல, அப்பள என்னை கூட இருந்து பார்த்துக்கிட்டது என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு தான். அவங்கள தாண்டி நான் இளவரசியாகவே இருந்தாலும் உங்ககிட்ட எப்படி வர முடியும், எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும்ன்ட்டு இந்த மனுஷன் அப்படி நின்னாராம். அது மட்டும் இல்லை, இந்த ஃபுட்பால் விளையாட்டில் நான் பெருசாக சாதிக்கணும், அது சார்ந்து மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ என்னோட கெரியர் ஃபோக்கஸாகவும் நான் இதை வச்சுக்கிறேன். என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களே, அவங்களுக்கு நான் கொடுத்த ப்ராமிஸை காப்பாற்றுற மாதிரி வச்சுக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு நீங்கள் வேண்டாங்க அப்படின்னு ஸ்பெயினோட பிரின்சஸ் இவங்க கிட்ட கேவி சொன்னதாகவும், இதை அவங்க ஏற்றுக்கிட்டு சரி ஓகே உங்கள் லைஃப்பை பாருங்க அப்படின்னு அவங்க விட்டதாகவும் ஒரு தகவல் மட்டும் பரவுச்சு. ஆனால் இந்த தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த மனுஷன் மனநிலை யோசிச்சு பாருங்க. அவர் ஓகே சொல்லியிருந்தா ஸ்பெயினோட ராஜாவை கிட்டத்தட்ட, ஆனால் நோ சொல்லியிருக்காப்ல. இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சவங்க கூட இதுதான் ஹைலைட்டு. உண்மை காதல் இன்னும் சாகவில்லைன்றது ஒருவேளை இந்த விஷயம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கன்ஃபார்ம் ஆகுது. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க.
இப்போ இருக்கிற அரசாங்கம் இருக்குல்ல, ஒரு ஒரு நாட்டுக்கும் கவர்மெண்ட்னு சொல்லிட்டு, இது பெஸ்ட்டா இல்லைன்னா அந்த காலகட்ட மன்னராட்சி முறை இருக்குல்ல அது பெஸ்ட்டா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த மாயம் ஸ்டுடியோஸ் நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.